என்ன பாப்பா, என்ன பண்ணுற?
சிங்க் நிறைய சாமானை போட்டு தேயின்னு சொல்லிட்டு என்ன பண்றியா?
ம்.
மூஞ்சிய பாரு நல்லா.
பார்த்து என்ன இன்னும் தேய்க்கலையா சாமானை?
உன்னை தேய்க்க சொல்லி நான் சொன்னா நீ ஏன் தலையில கட்டிட்டு ஃபோன் தூக்கின்னு வந்தியா?
ம், நான் தேய்க்கணுமா? அப்போ வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன வேலையெல்லாம் யார் பாப்பா?
என்ன சார் வேலை இருக்கு?
நிறைய வேலை இருக்கே மேடம்.
என்ன சார் வேலை?
ம்.
இங்கே வா, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வா வா வா. இவ்வளோ சின்ன சிங்கில் இவ்வளோ சாமானை போட்டு நான் எப்படி தேய்ப்பேன்?
கையால்.
மண்டை நசுக்கிடுவேன்.
இன்னைக்கு என்ன சமையல்பா?
சமையலா?
ஆ.
சமையல் தானே செய்யும் போது காட்டுறேன் பாரு. வெறும் சுடு தண்ணி வச்சு வாயில் ஊற்றி அனுப்புகிறேன், குடிச்சிட்டு போ.
ஏன் பாப்பா சுடு தண்ணி?
சாமான் தேய்ச்சியா?
சாமான் தேய்க்கிறது ஒரு வேலையா? என்ன?
சாமான் தேய்க்கிறது எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா?
எவ்வளோ பெரிய வேலை?
பாரு எவ்வளோ பெரிய வேலை.
பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
சரி, என்ன செய்யலாம்? நீ பிரியாணி செஞ்சிடலாமா?
பிரியாணிலாம் வேணாம் பாப்பா, உடம்பு சூடாகிடும். தக்காளி சாதம் இல்லை பிரிஞ்சி சாதம் எதனா ஒன்று செய்.
ரெண்டுத்துக்கும் அப்படி என்ன பெரிய வித்தியாசம்? இந்த ரெண்டு
அதிகமாக மசாலா போட்டால் பிரியாணி, பிரிஞ்சி சாதம். தக்காளி அதிகமாக போட்டு மசாலா கம்மியாக போட்டால் தக்காளி சாதம். ம், கரெக்ட் தானே ஃப்ரெண்ட்ஸ்? இது எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்க்ரீடியன்ஸ் சொல்லியிருக்கேன்.
போய் கண்டுபிடிப்பு.
ம். ம்.
உன்னெல்லாம் எப்படிதான் வச்சிருந்தாங்களோ தெரியல இத்தனை வருஷமா.
ம்.
ஏ
ம். எட்டி ஒதிக்கிறாங்க. கணவனை கண் கண்ட தெய்வத்தை எட்டி ஒதிக்கிறாங்க.
இங்க வா, கண்ணனை கண் கண்ட தெய்வம் தானே சொன்னேன், வா கிட்ட வா, வா, நீ தான் தைரியமா தான் இருக்கு, வா
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
வா. மூஞ்சி கழுவுனியா?
அச்சோ,
மூஞ்சி கழுவுனியா?
இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியை மூஞ்சில ஊத்துறாங்க.
விடு விடு
என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க.
விடு. கணவனே கண் கண்ட தெய்வத்தை ஃபர்ஸ்ட் நான் குளிக்க வச்சுட்டு தான் சாமி கும்பிடுவேன்.
முடியாது. நானே குளிச்சுக்கிறேன், நானே குளிச்சுக்கிறேன். இது பாருங்க,
சொல்லுவியா? கண் கண்ட தெய்வம் சொல்லுவாரா ஃப்ரெண்ட்ஸ்? கேளுங்க. சாமி எப்பவுமே நான் குளிப்பாட்டி குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு தான் சாமி கும்பிடுவேன். அது மாதிரி உனக்கு வா.
இது பாருங்க, இது நான்
சரி வா. தண்ணினா உனக்கு ஆகாதுல்ல, தண்ணியில கண்டம் மாதிரி தண்ணி பட்டா ஆகாது.
இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணிலாம் இது மேலே ஊத்துறாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்றது? ஆ, ரொம்ப இல்லை, ரொம்ப ரவுடிசமாக பண்ணிட்டு இருக்கா.
அதுக்கு தான் போயிட்டு குளிக்கணும் சீக்கிரமான்றது.
என்ன பண்றது? கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
கேட்கறதுக்கு ஆள் இல்லையா?
நீங்களே அதை வந்து கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பக்கத்து வீட்டுல உங்க அம்மா இருக்கிறாங்க, போட்டுமா கேட்கறதுக்கு ஆள் இல்லையா?
ம் கொடுங்க.
சின்ன ஸ்கூல் குழந்தை ஃப்ரெண்ட்ஸ். எதனா ஒன்று நான் எங்கள் அம்மா கிட்ட போய் சொல்கிறேன் சொல்றேன்.
ஆமாம், இங்கே எதுனா நீ உங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்கிறல்ல.
யாருன்னா இங்கே பாருங்க, பொண்ணுங்க தான் மோஸ்ட்லி சண்டை போட்டு போச்சுன்னு அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் இந்த வீட்டில் அப்படி நடக்காது.
என்ன பண்ணுறது? ம் என்ன பண்ணுறது?
இவரே சண்டை போட வேண்டியது, நான் கோச்சின்னு கிளம்பி போயிட வேண்டியது ஃப்ரெண்ட்ஸ். கேட்டால் எங்கள் அம்மா
என்ன பண்ணுறது? என்ன பண்ணுறது? என்ன பண்ணுறது? எப்படி அப்படியே தர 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 தரன்னு ஈத்துன்னு போயிடலாமா?
வா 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 கிட்ட வா கிட்ட வான்னு வா, இவ்வளோ பேச்சு பேசிட்டு கிட்ட வா.
ஆ
எப்படி
அடிச்சிட்டேன் அடிச்சிட்டேன் அடிச்சிட்டேன்
தண்ணி கூட பிடிக்கல, அப்படியே தெரிஞ்சு விட்டுருவேன்.
அடிச்சிட்டேன் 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 அடிச்சாமா. இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே தண்ணி ஊற்றிட்டாங்க. இது பாருங்க, சுருக்கு சுருக்கம் சவுண்டு வேற.
சொய் மண்டையில பண்ணுவாங்க.
இது பாருங்க, சொய் சொய்யா. நானா மொட்டை சிவா கெட்ட சிவாங்க, முடி வந்துச்சுங்க எனக்கு. ஆ சொய் சொயின்றா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அநேகம் பண்ணுறா ஃப்ரெண்ட்ஸ். ரவுடிசம் ஓவர் ரவுடிசம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னதான் கஷ்டப்படுத்த குறை காலத்தை நான் எப்படி தான் தள்ள போகிறேன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
என்னத்த போற காலத்து தள்ள போறியோ போயிட்டு நானே எப்படி தள்ள போறேன்னு தெரியல.
சின்ன பையன், இந்த சின்ன பையன் எப்படி தான் குறை காலத்தை தள்ள போகிறேன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணும்.
சின்ன பையனா?
அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
சரி, அவ்வளோ சின்ன பையன்ற உன் வயசு மட்டும் சொல்ல பார்க்கலாம்.
ஜஸ்ட் 24.
அந்த 24 கரெக்டாக இல்லையான்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சரி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன ஏஜ் இருக்கும்னு நீங்களே சொல்லுங்களா? ம் எவ்வளோ நேரம்? ஒரு 4 சாமான தொலைக்கிறதுக்கு எவ்வளோ நேரமா? ஆமாம்.
மூஞ்சில குத்திடுவேன்.
ஆ காலைல டிஃபன் என்ன பண்ண போகிறா?
டிஃபன் சாப்பிட்டு தானே வீடியோ எடுக்கிற?
அப்படியா? சரி, மதியத்துக்கா?
10 வாட்டி செஞ்சு போட்டுன்னு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
மதியத்துக்கா?
ஏன் மயக்கத்தில் இருக்கிற என்ன? இவ்வளோ நேரமா என்ன சொல்லின்னு இருந்தா? பிரிட்ஜு சாதம் செய்யுன்னு சொல்லிட்டு மதியானத்துக்கு என்னன்னு என்னையே கேட்குற.
சும்மா நீ தெளிவாக இருக்கிறியா இல்லையான்னு செக் பண்ணா.
நீ ஃபஸ்ட்டு தெளிவாக இருக்கியா இல்லையா?
நான் தெளிவாக இருக்கிற 4 பார்த்தியா?
கரெக்டாக தெரியுதுல்ல.
ம் சரி, ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
சொங்கிட்ட சொல்லாத, உன்ன மாதிரி சேனலை சொங்கி ஆக்கிடாத.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பழசா பார்க்குறவங்க பண்ண வேணாமா?
பாய்.
பழசா பார்க்குறவங்க பண்ண வேணாமா? Okay friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.